Hi friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் துணியெல்லாம் வாங்கணும்னா அதோட பாக்ஸ்லாம் வரலையும் அந்த பாக்ஸில் கீழே தூக்கி போடாமல் இது போல் நம்ம ரியூஸ் பண்ணிக்கலாங்க. நான் பாருங்கள் கிச்சன் பக்கமே இந்த துணி பாக்ஸை வச்சு விட்டுட்டேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாட்டில்ஸு, எண்ணெய் டப்பா இது போல் நம்ம வச்சு விட்டுக்கிட்டா அந்த டேரெக்டாக எண்ணெய் பிசுக்கெல்லாம் தரையில் பட செய்யாது. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது அந்த கீழே தரையும் பளிச்சுன்னு இருக்கும், எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், அழுக்கு எதுவுமே ஆகாமல் இருக்குங்க, ரொம்ப நீட்டாகவும் தெரியும். அதனால கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பெல் பட்டன் இருக்குது, அதுவுமே நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூண்டு எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் பொதுவாகவே பூண்டு இருக்குனாவே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், ரொம்ப டைம் எடுக்குங்க. அதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். நான் ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு பூண்டு எடுத்துகிட்டு லைட்டாக நம்ம கையை வச்சு பூண்டு பற்கள் ஃபுல்லாகவே தனித்தனி நம்ம உரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பூண்டு பற்கள் ஃபுல்லாகவே தனித்தனி உரிச்சு எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கவர் எடுத்துக்கலாம். கவர் எடுத்துகிட்டு இந்த பூண்டு பற்கள் ஃபுல்லாகவே நம்ம கவருக்குள்ளே போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த கவரை நீங்கள் சைடில் நீங்கள் வச்சுட்டு இது போல் நீங்கள் கவரை பிடிச்சிட்டு மேலே ஒரு சப்பாத்தி கட்டை வச்சு லைட்டாக நீங்கள் தட்டி விடணும். இந்த பூண்டு பற்கள் ரெண்டு பக்கம் லைட்டாக நீங்கள் தட்டி விடும்போது அந்த பூண்டு பற்கள் தோலில் ரொம்ப லூஸ் ஆகி வந்துடுங்க. இப்போ நம்ம ரெண்டு பக்கம் நல்லா தட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பூண்டு பற்கள் எடுத்துகிட்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் பூண்டு தோல் எடுத்தீங்கன்னா எல்லா பூண்டு தோல் ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பூண்டு உரிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், கை வலி இருக்காது. எவ்வளோ பூண்டு வேணாலும் இருக்கட்டுங்க, தனியால் கை வலி இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாக நம்ம பூண்டு ஃபுல்லாகவே உரிச்சு எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், நான் லைவ்லேயே காமிச்சிட்ருக்கேன் எவ்வளோ ஈஸியாக பூண்டு தோல் வருதுன்னு சொல்லிட்டு. நீங்களே பாருங்கள், எந்த பூண்டு எடுத்தாலும் சரிங்க, எந்த பூண்டு உரித்தாலுமே அந்த பூண்டு தோல் ஃபுல்லாகவே ரொம்ப ஈஸியாக ஒரு இடத்துல நீங்கள் கிளீனா பூண்டு தோல் ஃபுல்லாகவே முழுமையாக எல்லா பூண்டு தோல் ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஒரு சின்னதாக வாட்டர் பாட்டில்னு எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த வாட்டர் பாட்டில் நீங்கள் வச்சுட்டு ஒரு பழைய கத்தி எடுத்துக்கலாம். கத்தி எடுத்துகிட்டு கேஸ் ஸ்டவ் நம்ம சூடு பண்ணிக்கலாங்க. கத்தியை கேஸ் ஸ்டவ் சூடு பண்ணிவிட்டு இந்த வாட்டர் பாட்டில் நம்ம பாதி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், கத்தி இது போல் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இது போல் நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. வாட்டர் பாட்டிலை இது போல் நம்ம கட் பண்ணி விட்ட பின்னாடி இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இதை நம்ம எடுத்து வச்ச பின்னாடி அந்த பாட்டில் இருக்கு இல்லையா, பாட்டிலோட கவர் இருக்கு இல்லையா, அந்த கவர் நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த கவர் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிற பாட்டில் கேப்பை எடுத்துக்கலாங்க. கேப்பை நமக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கிற நம்ம மூடி போடோம் இல்லையா, அதை எடுத்துக்கலாங்க. அதை எடுத்துகிட்டு இது போல் பாட்டில் மேலே நம்ம வச்சு விட்டுக்கலாம். இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஸ்க்ரப்பு இது போல் நார் எல்லாம் இருக்கு இல்லையா, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியோட நம்ம வைக்கும் போது ஸ்க்ரப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போதும் போல் பாத்திரம் க்ளீன் பண்ணிட்டு ஸ்க்ரப்பு எல்லாமே இதுக்குள்ளே நீங்கள் வச்சுட்டுனா தண்ணியெலாம் இருந்தாலுமே அது எல்லாமே இந்த பாட்டில் உள்ளுக்குள்ளே அடியில் இறங்கி வந்துருங்க. அந்த ஸ்க்ரப்புமே நல்லா க்ளீனாக இருக்கும், பேட் ஸ்மெல் எதுவுமே இருக்காதுங்க. அதனால கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் தேங்காய் எவ்வளோ இருந்தாலும் சரிங்க, கைப்படாமல் கை வலி இல்லாமல் ரொம்ப சூப்பராக நம்ம தேங்காய் ஃபுல்லாக துருவி எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம சாமியெல்லாம் கும்பிடும்போது நிறைய தேங்காய் நம்ம உடச்சி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம தேங்காய் உடச்சி வைக்கும்போது இது போல் நீங்கள் தேங்காய் நல்லா துருவி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முழு தேங்காய் போல் உரிச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. கட் பண்ண தேங்காய் நீங்கள் கை வலி இல்லாமல், அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் நம்ம பிளேட் இருக்கு இல்லையா, அது இல்லாமல் இது மாதிரி நீங்கள் தேங்காய் கை வெள்ளம் துருவி எடுத்துக்கலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு நம்ம தேங்காய் கட் பண்ணோம் இல்லையா, தேங்காய் ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் ஃபுல்லாகவே நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டுட்டு தேங்காய் நம்ம அரைக்கும் போது ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி மட்டும் அரைச்சா மட்டும்தாங்க தேங்காய் துருள் நம்ம கையில் எப்படி துருவுறோமோ அதே மாதிரி நமக்கு கிடைக்குங்க. இப்போ நம்ம தேங்காய் துருள் பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. எல்லா தேங்காய் துருள் ஒரே மாதிரி இருக்கும், நல்லா பள பளன்னு இருக்குங்க. இது போல் நீங்கள் அரைச்சா மட்டும்தாங்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் நம்ம எப்படி நீங்கள் கையில் துருவீங்களோ அதே மாதிரி அப்படியே கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு டைம் நம்ம கலக்கி விட்டுறலாங்க. இது நம்ம வீட்டில் தேங்காய் அருவம் பண்ணலாலும் இது போல் நீங்கள் கை வலிக்காமல் ரொம்ப சூப்பராக ஒரே ஒரு நொடியில் நீங்கள் எவ்வளோ தேங்காய் வேணாலும் நீங்கள் துருவி எடுத்துக்கலாங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேங்காய் துருள் நம்ம எப்படி ஒரு மாதம் வரைக்கும் நம்ம தேங்காயை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க முடியும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஸ்டீல் பாக்ஸ் இருக்கக்கூடாதுங்க, ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துகிட்டு இந்த தேங்காய் துருள் ஃபுல்லாகவே நம்ம பாக்ஸ்குள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க.
நல்லா நம்ம இது போல் நம்ம கலக்கி விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ஃப்ரீசர் உள்ளுக்குள்ளே நம்ம வச்சு விட்டுக்கணுங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நீங்கள் எடுத்து வெளியில் வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் ஃப்ரீசர் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டோம். இதை நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. ரொம்பவே நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களுமே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.